இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளின் தேசம் என்று புகழப்பட்டு வரும் கேரளாவில் சமீப காலமாகவே குற்றங்கள் பெருகி வருகின்றன. பெண்கள் அதிக அளவு கல்வி கற்கக்கூடிய மாநிலமும் இதுதான். ஆனால் இளம் பெண்கள், அதிலும் படித்த பெண்கள் வரதட்சணையில் சிக்கி தற்கொலையும் செய்து கொண்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் நரபலி என்கின்ற பெயரில் மூடப்பழக்கத்துக்கு ஆளாகி கிடக்கிறார்கள். மனிதர்களை கொன்று உடல் பாகங்களை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் போட்டு வேக வைத்து குழம்பு வைத்து சாப்பிடும் அளவுக்கு அங்கு இருக்கக்கூடிய சிலர் நம்மை உறைய வைக்கிறார்கள். இந்த கொடூரத்தில் பெண்களே ஈடுபட்டுள்ளது அதைவிட அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. பொதுவாக கேரளா என்றாலே வருடா வருடம் வைரஸ் நோய்கள் மற்றும் இயற்கை சீற்றத்துக்கு ஆளாவது வழக்கமான ஒன்றுதான். காரணம், அதனுடைய பூலோக அமைப்பு அந்த மாதிரியானது. இதனால் இயற்கை சீற்றத்துக்கு ஏராளமானோர் உயிரிழந்து வருகிறார்கள். இதற்கு நடுவில் குற்றங்களும் பெருகி அதன் மூலம் அப்பாவி மனிதர்கள் உயிரிழப்பது ஜீரணிக்கவே முடியவில்லை. அதிலும் பெண்கள் மீதான கொடுமைகள் வட மாநிலங்களைப் போலவே நம்முடைய தென் மாநிலங்களிலும் நடந்து வருவது வருத்தமளிக்கிறது. இதோ இன்னொரு கொடூர சம்பவம் கேரளாவில் நடந்து வெளவெளக்க செய்திருக்கிறது. சூனியம் மாந்திரீகம் செய்வதற்காக மருமகளுடைய ஆடைகளை களை செய்து நிர்வாணமாக நிற்க வைத்திருக்கிறார்கள் அவருடைய மாமியாரும் கணவரும். இந்த சம்பவம் நடந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் இது தொடர்பாக இப்போதுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பெண் கொல்லத்தை சேர்ந்தவர். கணவருடைய பெயர் சத்யபாபு. இவருக்கு முப்பத்தி ஆறு வயது ஆகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் திருமணம் நடந்திருக்கிறது. திருமணம் முடிந்த இரண்டு மாதத்தில் அவர்களுடைய வீட்டுக்கு சில மந்திரவாதிகள் வந்திருக்கிறார்கள். வீட்டில் தீய சக்தி இருப்பதாக சொல்லி மாமியாரும் கணவரும் சூனியம் மாந்திரிகம் செய்வதற்காக அவர்களை வரவழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கணவருக்கும் மாமியாருக்கும் ஏதோ நோய் இருக்கிறதாம். அந்த நோய் குணமாக வேண்டுமென்றால் மருமகள் நிர்வாண பூஜையில் உட்கார வேண்டுமாம். மாந்திரிக வேலைகள் ஆரம்பமானது. அதன் ஒரு பகுதியாக தான் இளம்பெண்ணினுடைய கணவர் சத்யபாபுவும் அவருடைய மாமியாரும் அந்த பெண்ணினுடைய ஆடைகளை களைய சொன்னார்கள். இதனால் பதறிப்போன அந்த பெண் இதற்கு மறுத்துள்ளார். ஆனால் வீட்டில் குடும்பத்தில் தோஷம் நீங்க வேண்டுமானால் நிர்வாணமாக நின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பெண் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார். அந்த மாமியாருடைய பெயர் லைசா. அவருக்கு வயது அறுபது. ஒரு கட்டத்தில் கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறார் அந்த பெண். நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகாரும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த புகார் குறித்து போலீசார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம். அதன் பிறகு கணவனை உதறி தள்ளிவிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு சென்று விட்டார் அந்த பெண். கணவனை விவாகரத்து செய்யவும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். மற்றொரு பக்கம் புகார் கொடுத்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசலிலேயே பல கட்ட போராட்டத்தை அந்த பெண் முன்னெடுத்துள்ளார். மாந்திரிகம் தொடர்பான நரபலி சம்பவம் இப்போது வெளிச்சத்துக்கு வரவும் மீண்டும் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார் அந்த பெண். இதனை அடுத்து ஐந்து வருடம் கழித்து அந்த புகார் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது லைசா கைதாகிவிட்டார். ஆனால் அதற்குள் சத்யபாபு தலைமறைவாகிவிடவும் அவரையும் போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் மந்திரவாதி அப்துல் ஜாஃபர் என்பவர்தான் இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதால் அவரையும் போலீசார் தேடி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.